நம்ம சேர்த்துக்கலாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா கண்ணாடி. ஓகே, என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லார் வீட்லையுமே சமையலுக்கு அடிப்படையில் எண்ணெய் இல்லாமல் நம்மளுக்கு எந்த ஒரு சமையலுமே கிடையாது. ஆனால் அந்த சமையல் எண்ணெயில் ஒரு மிகப்பெரிய கலப்படம் நடக்குது. அதாவது நம்ம அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா கலப்படம் பண்ணாதானே யாரையும் தடுக்கல, கலப்படம் பண்ணுறியா கொஞ்சமாக ப பண்ண கலப்படம் பண்ணுறேன்னு தான் சொல்லி பெரிய நிறுவனங்களுக்கு அறிவுரை சொல்லி சட்டத்திட்டங்களை ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்களுடைய பேரில் போலியான எண்ணெய்களை தயாரித்து நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரிக்கிற மாதிரி நம்மளை அரிச்சிட்டு இருக்கிறாங்க. புரியல தானே? அதாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கிலோ சூரியகாந்தியோட விதை நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. நாலு கிலோ சூரியகாந்தி விதை வாங்கினோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் கிடைக்கும். ஆனால் ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் நூறுரூவாய்க்கு ஒரு லிட்டர் கிடைக்குதுன்னா அது how is it possible? அந்த எண்ணெய் எங்கேருந்து வருது? அதை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க? அதை தான் நம்ம பேசக்கூடிய விஷயமா. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கச்சா எண்ணெய் எடுத்து அதிலிருந்து முதல் தரமாக பிரித்து எடுக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல். கிட்டத்தட்ட வந்து எட்டு ஒம்பது வகையான எண்ணெய்களை பிரித்து எடுக்கிறாங்க. அப்படி பிரித்து எடுக்கக்கூடிய எண்ணெய்களில் கடைசி வேஸ்டேஜ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ரோடு போடுற தாறு. நம்ம ரோடு போடக்கூடிய தார் அப்படிங்கிறது கச்சா எண்ணெயிலேருந்து பிரித்து எடுக்கப்படுகிறதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கடைசி கட்டமாக இருக்கிறது தாறு. தாரை பிரித்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எண்ணெய் வடிஞ்சிரும்ல, அந்த எண்ணெய் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாசனையற்ற ஒரு நிறமற்ற ஒரு வேஸ்டேஜ் எண்ணெய் அது. அதாவது சீமெண்ணெயெல்லாம் கழிச்சு எடுத்த வாட்டி கடைசி எண்ணெய் அதுதான். அந்த எண்ணெய்க்கு வந்து பார்த்திங்கன்னா எரிய வச்சாலும் எரியாது, உடனே எரிஞ்சு போயிடும். அதுக்கான லைஃப் கம்மி. ஓகேங்களா? அந்த எண்ணெய்க்குள்ள அந்த எண்ணெயில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் நம்ம எதை வேணாலும் கலந்துக்கலாம். எந்த ஒரு நிறமியை நம்ம சேர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அது மிங்கிள் ஆகிக்கும். இப்போ எப்படி நெருப்பில் எதை போட்டாலும் நெருப்பு எல்லாத்தையும் எரிச்சிக்குதோ அது போல். உதாரணமாக சொல்லணும்னா, அந்த எண்ணெயில் வந்து நீங்கள் கடலை எண்ணெயோட ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம அதை கடலை எண்ணெயாக யூஸ் பண்ணிக்கலாம். சூரியகாந்தியோடைய விதை நிறமி அதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய். அதுவே வந்து தேங்காயோட எசன்ஸ் அதில் மிக்ஸ் பண்ணோம்னா தேங்காய் எண்ணெய். இப்படி தான் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இயற்கைக்கு புறம்பானதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம உடம்பு அப்படிங்கிறத அழிஞ்சிட்டு தான் போகும். இதை வந்து பார்த்திங்கன்னா உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம்பாங்க. அனைத்துலையுமே நம்ம வாழ தகுதி இல்லாத நிலமா மாறிட்டு இருக்குது. வாழ முடியாத ஒரு நிலைமைங்கிறது உருவாகிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா, நம்மளாம் சின்ன பையனாக இருக்கும்போது விநாயகர் சதுர்த்தியில் நம்ம ஊர் ஏரியிலையோ ஒரு குட்டையிலையோ ஒரு குளத்துலையோ கொண்டு வந்து விநாயகர் சிலையெல்லாம் கரைக்கிறத பார்த்துருப்போம். இன்றைக்கி எனக்கு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. ஒரு பாஞ்சு வருஷம் முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நல்லாவே எங்கள் ஊர் அம்மாப்பேட்டை குமரகிரி ஏரியெல்லாம் கரைப்பாங்க அப்படிப்பாங்க. இன்றைக்கி அங்கே தண்ணி இல்லை, அங்கன்னு இல்லை, கூடுதுறை பவானிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தண்ணி இல்லை. அங்கங்கே குட்டை குட்டை குட்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி இருக்குது. பேர் போன இடம் கூடுதுறை பவானி ஈரோட்டில், அங்கேயே தண்ணி இல்லை, எல்லாம் குழி குழியாக இருக்குது தண்ணி. அங்கேயும் போய் நம்ம ஆளுங்க கம்முன்னு இருக்கிறாங்களா, துணியை அவுத்து குழிக்குள்ளே போடுறது. கேட்டால் நான் பாவத்தை கழிக்கிறேன்னு. ஐயோ, இது பாவத்தை தேடுறதுக்கு அடையாளம், பாவத்தை கழிக்கிறதுக்கு அடையாளம் இல்லையா? இப்படி அட்டூழியம் பண்டி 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 தான் இருக்கிற எல்லா தண்ணியுமே வத்தி போச்சு. வத்தி போகல, வத்தி போகிறதுக்கு பல பேர் காரணமாயிட்டாங்க. ஓகேங்களா?
தண்ணி குளிக்கிறதுக்குன்னா போய் சாமி கும்பிடுங்க. ஒரு தர்ப்பணம் பண்ணுறதுனா தர்ப்பணம் பண்ணுங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க, துணியை கழட்டி ஒரு ஓரமாக போடுங்க. அங்கே இருக்கிறதே கொஞ்சோண்டு தண்ணி தான், அதுலேயும் கொண்டு போய் அழுக்கு துணியெல்லாம் போட்டு ஏப்பா இப்படி அட்டூழியம் பண்ணுறாங்க? இதெல்லாம் பண்ணாதீங்க, விட்டு தள்ளுங்க. அதாவது இப்போ நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்த பறைய நிறையா ஒரு பூச்சி இனங்கள், ஒரு பறவை இனங்களை இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடியல. இந்த ஈசல், அப்புறமேட்டு வந்து தட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே பெரும்பாலும் பார்க்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு ஆயிருச்சு. அது வந்து தங்களுடைய வாழ்விடத்தை மாற்றி கொண்டு போயிருச்சு. சரிப்பா, இதில் என்ன பாதிப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே மறக்க மாட்டீங்க. ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தென்னாப்பிரிக்காவிலையும் வந்து என்ன நடந்துச்சு, வெட்டுக்கிளிகள் படையெடுப்பு. அதாவது அந்த வெட்டுக்கிளியை உணவாக தின்னக்கூடிய பறவை இனங்களில் வந்து ஒரு அழிவு ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த வெட்டுக்கிளியை தன்னை திங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அது இறை தேடி ஊருக்குள்ளே வந்துருச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு உணவு பஞ்சம் அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்டுச்சு. இதை யாரும் மறக்க முடியாது. அதாவது நம்ம குட்டி இருக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சி இனங்கள் நம்மளை விட்டு விலகிறதும் ஒன்று தான், அழிகிறதும் ஒன்று தான். அவைகளின் துணை இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நீ வீட்டில் பூனையை வளர்த்துனீங்கன்னா தான் உனக்கு எலி தொல்லை இருக்காது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் ஒரு பூனை வளர்த்துறது எலிக்கோசரம் மட்டும் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பூரா வந்தாலும் சரி, தேள் வந்தாலும் சரி, அந்த பூனை வந்து அதை அடித்து கொல்லும். பூனை வளர்த்துறவங்களுக்கு தெரியும். அந்த பூரா வந்துச்சுன்னா அதை கடிச்சு தின்னும். ஒரு விஷப்பூச்சி வந்துச்சுன்னா அதை கடிச்சு தின்னும். ஒரு நெருப்பு பூச்சி வந்து அதை கடிச்சு தின்னும். உங்களுக்கு அது ப்ரொடெக்ஷன் தான், ஓகேங்களா? அது மாதிரி வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களை விட்டு விலக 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 அது உங்களுக்கு பாதிப்பு தான். நீங்கள் சைக்கிள் ஓட்டிட்டு போகிறீங்க, முன்னால் ரெண்டு பிரேக் கட்டை, பின்னால் ரெண்டு பிரேக் கட்டை, நாலு பிரேக் கட்டை இருக்குது. உங்களை சுற்றி இருக்க அந்த சைக்கிள் வந்து அந்த கட்டை உங்களை விட்டு கழண்டு ஓடுது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உடனே அதை பிடிச்சி நிறுத்துவீங்கல்ல? அது மாதிரி தான். ஒருவேளை அது உளுந்தா உளுந்துட்டு போட்டோம்னா நூறு கிலோ வெயிட் இருக்கிற அதை நான் கா ஏன்னா நான் காப்பாற்றிக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது வந்து முட்டாள்தனம். நாலு பிரேக் கட்டையும் கழண்டு போயிடுச்சுன்னா நேராக எங்கேயோ கொண்டு போய் இடிக்க வேண்டியது தான், காப்பாற்றலாம் முடியாது, சரிங்களா? நிம்மளாச்சும் யோசிச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. விலை மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எதையும் போய் வாங்காதீங்க. உடம்புக்கு ஆரோக்கியமான விஷயத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? இன்னும் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா கண்மூடித்தனமாக எதையுமே நம்பாதீங்க. ஏன் எதுக்குன்னு சொல்லி யோசிங்க. கேள்வி கேட்குறீங்களா இல்லையா அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், சரிங்களா? என்ன ஏதுன்னு யோசிங்க. க கம்மி விலை கிடைக்குது, கம்மி விலை கிடைக்குது, கம்மி விலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி தின்னுட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டு சம்பாதிக்கிற காசெல்லாம் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொட்டிவிட்டு ஏன் மனுஷனை வந்து ஒரு அந்த காலத்தில் ஒரு சராசரியாக ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த மனுஷன் இன்னைக்கு நாற்பது வயசுலேயே சர்க்கரை வருது, ஐம்பது வயசுலேயே ஒரு சர்க்கரை வருது, ஏன் இருபத்தெட்டு வயசு பையனுக்கும் சர்க்கரை வருது? என்ன காரணம்? சர்க்கரைனா என்ன? டயபிட்டிஸ்னா என்ன? நீரிழிவு நோய். சராசரியாக உணவை ஜீரணம் பண்ண முடியாத அளவுக்கு சுரப்பிகள் வந்து சரியான அளவு சுரக்கிறது இல்லை, அதுதானே காரணம். எதனால் அப்படி வருது? இந்த மாதிரி கண் கண்ணா பின்னான்னு அதை இதையும் தின்னுட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது, அதோட டைஜஸ்ட் லெவல் வந்து அது வந்து ச சமநிலை தவறுது. அந்த சமநிலை தவறும் போது தான் வந்து இதெல்லாம் ஏற்படுது, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வந்து கம்மியான விலையில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. இயற்கையை நேசிங்க, இயற்கையான பொருளை சாப்பிடுங்க, ஓகேங்களா? நீ வந்து நூறுரூவாய்க்கு இவ்வளோ பெருசு டேரி மில்க் வாங்கி திங்கிறதுக்கு அழகாக ஒரு கடல உருண்டை அஞ்சு ரூபா தான், ஒரு எள்ளு உருண்டை அஞ்சு ரூபா தான், ஓகேங்களா? அது சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்லது. ஒரு பேரிச்சம்பழம் வாங்கி வச்சு அதை பேக்கிங்கில் பண்ணி வச்சு ஒன்றரை வருஷம் கெடாதுன்னுவாங்க. அப்போ அது ஒன்றரை வருஷம் கெடாம இருக்கிறதுக்கு எவ்வளோ கெமிக்கல் வாங்குவாங்க? எப்போவுமே பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அழகு இருந்தால் ஆபத்துன்ட்டு. அது அழகு மட்டும் கிடையாது. அதாவது விஷயம் வந்து என்னன்னா, இந்த மாதிரி பளபளன்னு இருக்குது, ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேக்கேஜிங்கை பார்த்து ஏமாறக்கூடாது. அதாவது நம்ம சமைக்கிற பொருள் காலையில் சமைச்சு சாயங்காலத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா தான் வந்து அது வந்து ஒரு ஆரோக்கியமான பொருள், ஓகேங்களா? நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சோறாக்கி வைக்கிறாங்க. சோறாக்கி வச்சுட்டு, கண்ணு இந்த சோறு ஒன்றரை வருஷம் கெட்டு போகாதுங்கண்ணே, இந்த சோற்றுல வந்து வினிகர் கலந்துட்டாங்கண்ணே, நீ எப்போனாலும் எடுத்து சாப்பிட்லாங்கண்ணே, ஆறு மாதம் கழிச்சு கூட திங்கலாங்கண்ணேன்னு சொன்னால் என்ன நான் என்ன சொல்லுவேன்? ஏம்மா அப்படிம்பேன். இதுவே தான் நிறுவனத்துக்காரன் பண்ணுறான், நம்ம கம்முன்னு அதையே தேடி தேடி போய் நாம் திங்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இன்னும் என்ன என்ன சொல்லிட்டோம், ஆரோக்கியமான முறையில் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ இது பண்ணுங்க. உடல் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சம்பாரிச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்குன்னு செலவு பண்ணாதீங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஊதுபத்தி எரியிற நேரமாச்சும் ஒரு உடலுக்கு ஒரு உடல் பயிற்சி செய்யுங்க, ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்க. நீ எதுவுமே பண்ணாலும் சத்த அமைதியாக வச்சா சப்பரங்கொழி போ போட்டு கொஞ்சம் சத்த நேரம் உட்காந்துருங்க, சரிங்களா? எல்லாரும் நல்லா இருங்க. நன்றி.